அம்மாவின் பிறந்தநாள் நிகழ்ச்சி மணவாள நகரில் பிரம்மாண்டமாய் கொண்டாடப்பட்டது. புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா பங்கேற்று இனிப்பு வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா பங்கேற்று இனிப்பு வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் அதிமுக கட்சி தொண்டர்கள் கொண்டாடினார்கள். கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகரில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் ஞானகுமார் ஏற்பாட்டில் அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பூக்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுக்கப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு, பொங்கல், கேசரி, வடை அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா கலந்து கொண்டு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். ஒன்றிய செயலாளர் சூரக்காபுரம் சுதாகர் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் இன்பநாதன், சிற்றம் சீனிவாசன், வெங்கத்தூர் ஊராட்சி உட்பட்ட மணவாள நகரில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் ஞானகுமார் ஏற்பாட்டில் பிரம்மாண்டமாய் அம்மா பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நேசன், பாலாஜி, செந்தில், புங்கத்தூர் தேவா, எஸ் ராஜேந்திரன், மனோகர், நரேஷ்குமார், வள்ளிமாப்பேட்டை சீனு, சந்திரசேகர், ஜெயராமன், நாயுடு, சந்திர நாயுடு, TASMAC scene Pattarai Kodeeswaran, Vijayakanth, G Umapathi, R R Suresh, Kannadasan, வழக்கறிஞர் மில்டன், வசந்தகுமார், ஜனார்த்தனன், ஏழுமலை, குமரேசன், ஜெயராம், மணி, பழனி, ஜெயக்குமார், வெள்ளரி தாங்கல் கோபி தொப்பூர், வெள்ளரி தாங்கல் கோபி கொப்பூர் மூர்த்தி, ஐயப்பாக்கம் சிவகுமார், வெங்கத்தூர் முருகன், ஆனந்த் குமார், கிருஷ்ணவேணி, ஜெயசங்கர், மேல சுதாகர், Muruganandam, Mathivanan, Ganesapuram Yuvaraj, Nagaraj, T R Sivanandam Sivanandam, Ramesh, paper Ezhumalai, Amma Suresh, Aadhi Leelavathi, Prabhavathi, Guganandan, Thilagavathi மற்றும் கட்சி தொண்டர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வு நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல கொண்டவரும் அம்மாதான். நட்புயர்
அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் முன்னிட்டு தற்போது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அருமையன் திரு பி வி ரமணார்கள் அம்மாவுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு தற்போது அன்னதானம் வழங்குகிறார்கள். அனைவரும் வருகிறவர்கள் அன்போடு வரவேற்கிறோம்.
நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை அம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி.